திருவள்ளூர் அடுத்த பெருமாள்பட்டு பகுதியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள பசுமை குழு நண்பர்கள் தங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெரும்பாலும் இந்த குழுவினரே செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உத்திரகிரியை செய்ய கட்டிடம் இல்லாததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்ததால் பசுமை குழு நண்பர்கள் சார்பில் ஆர் டி பாலாஜி தலைமையில் திருக்கண்டீஸ்வரர் குளக்கரையில் உத்திரகிரியை செய்யும் புதிய கட்டிடத்தை ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் தலைவர் செந்தூர் பாரி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெருமாள்பட்டு கிராமம் முன்மாதிரியாக திகழும் கிராமமாக விளங்குகிறது. பசுமை குழு நண்பர்கள் இந்த கிராமத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பதும் மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரித்து தங்களது கிராமத்தை பசுமையாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் நீர்நிலைகளை பாதுகாப்பதில் முன்மாதிரியாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் செவ்வாப்பேட்டை காவல் உதவி ஆய்வாளர் வீரராகவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமார், முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவர் வாசு, பசுமை குழு உறுப்பினர் கௌரிசங்கர் மற்றும் கிராம பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.